மன்னனுக்கு மன்னவனே என் மனதில் நாயகனே என்னழகு கண்ணின் மணி உன்னழகு பொன்னின் மணி வான்மழை வீகங்கள் நீ தெளிக்க தீகங்கள் சேர்ந்திருக்க வாலிபராகங்கள் நான் படிக்க சின்ன பூவை தின் தொட்டு விளையாட ஆனந்தம் கூடாது பாண்டியனின் ராஜ்யத்தில் உயாலா வேண்டி நின்ற பைங்கிழிக்கு உயலாலா கையில் தந்தேன் கல்யாண மாலை மயில் கொண்டேன் நான் இந்த வேளை பாண்டியனின் ராஜ்யத்தில் வயலாலா வேண்டி நின்ற பைங்கிழிக்கு வயலாலா கையில் தந்தாய் கல்யாண மாலை மயில் கண்டேன் நான் இந்த வேளை பாண்டியனின் ராஜ்யத்தில் வெய்யலாலா வேண்டி நின்ற பைங்கிழிக்கு வயலாலா நீ சிரிக்க நான் நினைக்க பூ மணக்க தேன் கொடுக்க தேன் கொடுத்து நீ எடுக்க நாள் முழுதும் நான் மயங்க பார்க்கடல் போலேதான் நீ இருக்க பாய் மறுக்கலும் போலே நான் மிதக்க